எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது எல்லா வளங்களையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தின் பொழுது, அதுவும் இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய வைகாசி பௌர்ணமியானது குருவார நாள் குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் நம்ம வீடுகளில் வழிபாட்டு அனைத்துமே மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட நீர் வைத்து வணங்கணும், இந்த நீரை நம்ம வைத்து வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் இந்த இடங்களில் தெளிப்பதால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பிரபஞ்சம் முழுவதுமே இறைசக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு புண்ணிய திருநாள். இப்படி இந்த நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் விளக்கேற்றி இறை நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலானது நம்ம வீடுகளிலும் நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். எல்லா நேரங்களையுமே எல்லாருக்குமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பௌர்ணமி நாள். அதனாலே தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வது, குன்றின் மீது இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது இந்த நாளன்னைக்கு சேரும். பக்கத்தில் இந்த குறித்த Vaikasipournami நாளின் பொழுது அம்மன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்குது, இல்லை குன்றின் மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் நாளைய தினம் மஞ்சள் நிற பூக்களை கொண்டு சுவாமி படங்களை அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்களும் மஞ்சள் நிறத்தில் ஆடைகள் அணிவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற பழங்கள், மாம்பழம் வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் நெய்வேத்தியங்கள், எலுமிச்சை பழம் சாதம் செய்து வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். இப்படி நீங்கள் மஞ்சளுக்கு முக்கியத்துவம் தந்து நாளைய தினம் வழிபாட்டை மேற்கொண்டாலே கண்டிப்பாக அளவில்லா பலன்கள் அனைத்துமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம ஒரு டம்ளர் அளவு நீர் வைத்து ஒரு குறித்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கமானது முழுவதுமே வெளியேற்றப்படும். தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வீட்டில் எப்பயுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு காரியத்தை முன்வைத்து ஒரு படி மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுதே செருக்கலாக பத்து அடி கீழே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக நாளைய தினம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அதிகப்படியான மனக்குழப்பங்கள் இருக்குது, படுத்தா நிம்மதியான தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக நாளைய தினம், அதுவும் பௌர்ணமி நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய இந்த நீர் வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். சரி, இந்த நீர் வழிபாடை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லை பூஜைக்குண்டான டம்ளர் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளி டம்ளர் நீங்கள் சுவாமி படங்களுக்கு முன்னாடி வைத்து வணங்குவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பால் வைத்து வணங்கக்கூடிய டம்ளர், இந்த மாதிரி நீங்கள் பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்து சுத்தமான நீர் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நீர் நிரப்புனதுமே அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பஞ்சபூதங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய நீர் வைத்து நம்ம வணங்கி நாளைய தினம் வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இந்த பௌர்ணமி நாளின் பொழுது நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால டம்ளர்ல தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய மஞ்சள் பொடி இருக்கும், அந்த பொடியும் நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய வாசனை பொருட்கள் சேர்த்து அரைக்கப்பட்ட மஞ்சள் பொடி இருக்குன்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சாதாரணமான மஞ்சள் பொடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணம் சார்ந்த கஷ்டங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ நிறைய பேர் தங்க நகைகள் எல்லாமே அடகுல போயிடுச்சு, அதை மீட்டெடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வெள்ளி சம்மந்தப்பட்ட நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளி நாணயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரமும் இந்த நாணயமும் சேரக்கூடிய இடத்துல, அதுவும் பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரோடு நம்ம சேர்த்து வைத்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அளவில்லா பண சேர்க்கையானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தா வெட்டிவேர். வெற்றிகள் அனைத்தையுமே குவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வேர் அப்படிங்கிறதால இந்த வெட்டி வேரை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக நம்ம சேர்த்தாலே போதும், இது நீரில் ஊறணும். வேர் வகைகள்லேயே வெட்டி வேர் அப்படிங்கிறது தெய்வாம்சம் பொருந்திய வேராக கருதப்படுது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெட்டி வேர் தோரணம் வைத்திருப்பாங்க. சுவாமி படங்களுக்கு வெட்டி வேர் மாலை அணிவிப்பது அப்படிங்கிறது செய்வாங்க. அப்படி நமக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய வெட்டி வேரை நம்ம இந்த வழிபாட்டின் பொழுது நம்ம நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றிக்கு வித்தாகும் இலை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது வெற்றிலை. ஒரே ஒரு வெற்றிலை, சிறிய அளவில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு வெற்றிலை, காம்பு நுனி எல்லாமே நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு வெற்றிலை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். வெற்றிலையை சேர்ப்பதற்கு முன்னாடி நல்லா சுத்தமான நீரில் நீங்கள் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். சரி, இந்த பொருள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா. இப்படி இந்த பொருட்களோடு நமக்கு வாசனை பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏலக்காய் மற்றும் கிராம்பு அனைத்தையுமே சேர்க்கணும். இது எல்லாமே நமக்கு நீரில் ஊறணும். மாலை நேரம் நீங்கள் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீரில் சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வைத்துட்டு நீங்கள் பூஜைகள் எல்லாமே செய்யலாம். திருவிளக்கு பூஜையை மேற்கொள்ளக்கூடியவங்க திருவிளக்கு பூஜையை மேற்கொள்ளலாம். இல்லை சத்யநாராயண பூஜையை மேற்கொள்ளக்கூடியவங்க இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். இப்படி இந்த பூஜைகள் எல்லாமே செய்து முடிக்கிற வரைக்குமே அந்த நீர் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். நீரில் நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஊறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இறையம்சம் நிறையணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம சொல்லக்கூடிய நாமங்கள், இது அனைத்துமே சேர்ந்து இந்த நீரில் இறங்கி இந்த நீர் ஒரு சக்தி வாய்ந்த நீராக மாறும். இப்படி இந்த நீர் நம்ம வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீரை வீட்டில் அனைத்து இடங்கள்லையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டினுடைய வாசற்படியில் தொடங்கி வீட்டினுடைய வரவேற்பறை, சமையலறை, படுக்கையறை, குளியலறை, இப்படி எல்லா இடங்கள்லையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு மனக்குழப்பங்கள் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீரை பருகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நாணயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தனியாக வச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் எப்படி கோவில்களை தரக்கூடிய தீர்த்தத்தை பருகுவீங்களோ அதே மாதிரி கொஞ்சம் நீர் பருகுவது, உங்கள் மேலேயும் தெளித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வீட்டில் எல்லா இடங்கள்லையுமே இந்த வெற்றிலையை கொண்டே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கைகளில் தெளிக்க வேண்டாம். இப்படி இந்த நீரை நம்ம வீட்டில் எல்லா இடங்கள்லையுமே தெளித்து நம்மளும் கொஞ்சம் பருகி நம்ம இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே தீரும். வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியினுடைய தாக்கம் அனைத்துமே வெளியேறும். மொத்தத்தில் எதிர்மறை எண்ணங்களும் சக்திகளும் வெளியேறிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுதே, அடுத்தபடி நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அதை நம்ம மேலேறி செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அனைத்தையுமே ஏற்படுத்தி தரும். நம்ம நீரில் சேர்த்த நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தை கண்டிப்பாக நம்ம எடுத்து நல்லா தொடச்சிட்டு வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் தான் நமக்கு பல்வேறு விதத்திலையும் பணத்தை ஈர்ப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால் எக்காரணம் கொண்டும் செலவு செய்ய வேண்டாம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம நீர் எல்லாமே பயன்படுத்திட்டு மீதம் நீர் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீரை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்ட செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. துளசி, செம்பருத்தி, கற்பூரவள்ளி, மணி பிளான்ட் இந்த மாதிரி எந்த செடி வகை இருந்தாலுமே அந்த செடி வகைகளுக்கு நீங்கள் இந்த நீரை ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது இறை நம்பிக்கையோடு சேர்த்து நம்மளுடைய கஷ்டம் இதோடு தீரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு வழிபட்டு பாருங்க. கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புத திருநாளாம் இந்த Vaikasipournami நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டம்ளர் நீர் வைத்து எந்த மாதிரியான வழிபாட்டை மேற்கொள்ளணும், இந்த நீர் வழிபாடு எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.